கேள்வி கேட்கும் உரிமையை அரசியலமைப்பு சட்டம் கொடுத்து இருக்கிறது. நக்கல் நையாண்டியோடு பேசுவதை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என சாய் சரவணகுமார் எம்எல்ஏ எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரியில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திடம் சாய் சரவணகுமாரின் விமர்சனம் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த நமச்சிவாயம், அமைச்சர் பதவி இல்லாத விரக்தியில் சாய் சரவணகுமார் அப்பட்டமாக பேசுவதாக குற்றம் சாட்டினார். இந்நிலையில் இன்று சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த சாய் சரவணகுமார் எம்எல்ஏ, சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக உள்துறை அமைச்சர் நல்ல முடிவு எடுப்பார் என்று எதிர்பார்த்ததாகவும் அது நடக்கவில்லை. சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கேள்வி கேட்கிற உரிமை இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ளதாகவும், ஏன் கேள்வி எழுப்பினீர்கள் என்று கேட்கும் அதிகாரம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே இல்லை என்பதை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். இந்திய நாட்டின் முதல் குடிமகனுக்கும் ஒரு ஓட்டுதான், சாதாரண சாமானியனுக்கும் ஒரு ஓட்டுதான், நமச்சிவாயத்திற்கும் ஒரு ஓட்டுதான், சாய் சரவணகுமாருக்கும் ஒரு ஓட்டுதான் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். இந்திய நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டியது அனைவரின் கடமை என்றும், தன்னை அமைச்சர் ஆக்கியது பாரதிய ஜனதா கட்சி என்றும் குறிப்பிட்ட அவர், அமைச்சர் பதவி என்பது எங்க அப்பா வீட்டு பதவி இல்லை, மக்களுக்கு சேவை செய்வது என்றார். அமைச்சர் பதவியில் இல்லை என்பது பற்றி தான் ஒரு நாள் கூட வருத்தப்படவில்லை என்றும், நரேந்திர மோடி மந்திரியாக இரு என்றாலும் பணி செய்வேன், எம்எல்ஏவாக இரு என்றாலும் பணி செய்வேன் என்றும் காட்டமாக தெரிவித்தார். தான் ஜெயிச்சிடுவேன் தான் ஜெயிச்சிடுவேன் என்று சொல்லி முப்பது தொகுதிகளுக்கும் பிரச்சாரம் சென்று குறைவான ஓட்டுகளை வாங்கி நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தவுடன் பெருந்தலைவர் காமராஜர் போன்று தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சியை வலுப்படுத்த சென்று இருக்க வேண்டும். அப்படியெல்லாம் செய்துவிட்டு தன்னை பற்றி அவர் விமர்சனம் செய்திருந்தால் நான் அதனை ஏற்றுக்கொண்டிருப்பேன் என்றும், ஆனால் அப்படி செய்யாமல் தன்னை மட்டும் விமர்சனம் செய்வது எந்த விதத்தில் நியாயம் என்றார். நாட்டுக்காக தியாகம் செய்த கட்சிதான் பாரதிய ஜனதா கட்சி என்றும், ஒரு பொறுப்புள்ள அமைச்சராக நமச்சிவாயம் பேச வேண்டும், நக்கல் நையாண்டித்தனம் எல்லாம் செய்யக்கூடாது என்று கடுமையாக சாடிய சாய் சரவணகுமார் பொறுப்பை உணர்ந்து கடமை உணர்ந்து பேச வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
அதை போய் என்ன என்னுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள் சாய் சரவணன் மந்திரின்னு சொன்னா வேலை செய்கிறேன், சாய் சரவணன் எம்எல்ஏ போய் வேலை செய்யணும் வேலை செய்கிறேன், சாய் சரவணன் பாரதிய ஜனதா கட்சி தொண்டரா போய் வேலை செய்யணும் மகிழ்ச்சியோட நான் வேலை செய்கிறேன். அதற்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். அதுக்காக நான் ஒரு நாளும் வருத்தப்படல.
ஒரு சாதாரண ஒரு லேடியை போட்டு மோடியின் பேரை சொல்லியிருந்தாலே இன்னைக்கு வெற்றி பெற்று புதுவை மக்களுக்காக ஒரு அமைச்சர், ஒரு எம்பியா போய் மத்திய அமைச்சராகி புதுச்சேரியை ஜொலிக்க வைக்க வேண்டியது. நான் ஜெயிப்பேன், நான் ஜெயிப்பேன், எனக்கு மக்கள் செல்வாக்குது, நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு முப்பது தொகுதியிலும் நின்று மக்கள்கிட்ட இருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டை கம்மியா வாங்கி கொடுத்துட்டு திருப்பி ஒரு நாடாளுமன்றத்தில இருந்து தோல்வியை சந்திச்ச உங்களுக்கு என்ன மாநிலத்தை ஆளுகின்ற ஒரு மந்திரி பதவிக்கு எப்படி தகுதி இருக்குது? நீங்க எப்படி கர்மவீரர் காமராஜர் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் தோத்த உடனே நான் கட்சியை பலப்படுத்துறேன், கட்சியை வலுப்படுத்துறேன், அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வரேன்னு சொல்லிட்டு வலுப்படுத்தினாரோ அது போல உள்துறை அமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பாரதிய ஜனதா கட்சியை வலுப்படுத்தி பாரதிய ஜனதா அரியணை ஏற வச்சுட்டு நீ அமைச்சராயிட்டு என்ன அந்த வார்த்தையை சொல்லியிருந்தேன்னா நான் ஏத்துக்குவேன். இது வந்து சாதாரணமாலாம் பேசிடக்கூடாது. பாரத பிரதமர்கிட்ட வாஜ்பாய் கிட்ட சொன்னாங்க, பாகிஸ்தான் குண்டு போட்டு போக்குறான்னு குண்டுன்னு. அப்போ பாகிஸ்தான்ல இருந்து வந்த ஒரு பதில் கொடுத்தாரு வாஜ்பாய். என்ன சொன்னா தெரியுமா? ஒரு குண்டு இல்ல ரெண்டு குண்டு போட்டுக்கிட்டோம் பாகிஸ்தானு, நைட்டோட நைட்டா இந்திய வரைபடத்துல இருந்து பாகிஸ்தானே ஒண்ணு இல்லாம போயிடுன்னு சொன்னாங்க. சில பேர் வாஜ்பாய் இருக்கும்போது ஆட்சியை கலைப்பு செய்யினாங்க. அப்ப சொன்னார், ஆட்சி போனாலும் பரவாயில்ல, என்னது மக்களுக்கு துன்பப்படுத்துற மாதிரி தவறான ஒரு செயல்களை என்னது பாரதிய ஜனதா கட்சி செய்யாதுன்னு சொன்ன ஒரு கட்சி இந்த பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியில இருந்துன்னு அவரு கண்டமேனிக்கு பேசுறாரு. எப்படி பேசுறாரு? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்டாருன்னா அவருடைய கேள்விகளை உடனே பரிசீலனை பண்ணப்படும், உடனே ஆய்வு செய்யப்படும், தகுந்த நடவடிக்கை எடுக்கிறோம். இப்படிதான் பொறுப்புள்ள ஒரு உள்துறை அமைச்சரை சொல்லணும். அதை விட்டுட்டு இந்த நக்கல் தண்டா ஏண்டி தேவைப்பாரெல்லாம் அவர் பேசக்கூடாது. ஏன்னா இது கட்சியில இருக்காரு அவரு, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி அவரு பொறுப்பை உணர்ந்து கடமை உணர்ந்து பேசணும். அவர் சொல்றாரு, என்னது சாய் சரவணன் மேலேயே வந்து இது போட்டாக்க என்கவுண்டர் போட்டா கேஸ் போட்டுறாங்கன்னு. இப்பயும் சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சியா இருந்தா வன்முறையையும் தீவிரவாதத்தையும் அடியோட ஒழிக்கும், என்கவுண்டர் போடும், மனித உரிமை கமிஷனுக்கு பதில் கொடுப்போம், மக்களுக்காக தேவைப்பட்டா பீகாரையும் பார்ப்போம், பீகாரையும் பார்ப்போம். மீண்டும் பெயில வந்து என்ன செய்யுமோ அந்த தீவிரவாதத்தையும் வன்முறையும் அடியோட ஒழிப்போம். அதுதான் பாரதிய ஜனதா கட்சின்றத எல்லாம் தெளிவா புரிஞ்சுக்குங்க. அதனால சிறப்பா இன்னையோட இந்த கவுண்டரை நிறுத்தினாருன்னா அவருக்கும் நன்மை பயக்கும், எல்லாருக்கும் நன்மை பயக்கும். கவுண்டர் பண்றதை விட்டுட்டு மக்களை காக்கும், மக்களுடைய வளர்ச்சிக்காக, புதுச்சேரி வளர்ச்சிக்காக பணிகளை செய்வோம். ஜெயஹிந்த், வாழ்க பாரதம்.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கட்டுமான தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் வெகுமதி தொகையை ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என கோரி கட்டுமான தொழிலாளர்கள் பெண்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி கட்டுமான நல வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
எதிர்வரும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள கட்டுமான தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் வெகுமதி தொகையை ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும். கட்டுமான தொழிலாளர்களுக்கு விபத்து காப்பீட்டு தொகையை ஆறு லட்சம் என உயர்த்தி வழங்க வேண்டும். தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு மீண்டும் கல்வி உதவி தொகையாக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் உயர்த்தி வழங்கிட வேண்டும். நலவாரிய நிதியை முழுமையாக கட்டிட தொழிலாளர்களுக்கே வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய கட்டுமான தொழிலாளர் சங்கம் புதுச்சேரி மாநில குழு சார்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் பெண்கள் புதுச்சேரி தட்டாஞ்சாவடியில் உள்ள கட்டிட தொழிலாளர் நல வாரியத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
வேலை இழக்கும் கட்டிடம் மற்றும் வங்கி கணக்கில் சேர்த்திடு என்று சொல்லி போராட்டம். கட்டுமான தொழிலாளர்களின் போராட்டம் இது போராட்டம். ஒன்றுபடுவோம் போராடுவோம், ஒன்றுபடுவோம் போராடுவோம்.
இந்த கட்டிட தொழிலாளர் நல வாரியம் முன்பாக கட்டிட தொழிலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இங்கே ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சட்டத்தின் அடிப்படையில் கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து முழுக்க முழுக்க கட்டுமான தொழிலாளருக்கே செலவிடப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் தீபாவளி பண்டிகையொட்டி சட்டப்படி இவர்களுக்கு சேரப்பட வேண்டிய அந்த தொகையினை ரூபாய் ஆறாயிரம் உயர்த்தி வழங்கப்பட வேண்டும். மழை புயல் காலங்களில் வேலை இல்லாமல் தவிக்கின்ற கட்டுமான தொழிலாளிக்கு நல வாரியத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பணத்தை எடுத்து அந்த வேலையில்லா கால நிவாரணத்தை வழங்க வலியுறுத்தி இந்த இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பு வீசியதை கண்டித்து அகில இந்திய வழக்கறிஞர் சங்கம் சார்பில் புதுச்சேரி நீதிமன்றம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியின் மீது செருப்பு வீசியதை கண்டித்து அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் புதுச்சேரி நீதிமன்ற நுழைவாயில் முன்பு அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்க மாநில செயலாளர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். வழக்கறிஞர்களின் இந்த போராட்டத்தால் நீதிமன்ற பணிகள் சிறிது நேரம் பாதிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
பை வீசியதை கண்டித்து போராட்டம். உச்ச நீதிமன்றத்தின் மீது தாக்குதலை அனுமதியோ கண்டித்து நாடு முழுவதும் போராட்டம், போராட்டம், போராட்டம். தாக்குதலை கண்டித்து போராட்டம், போராட்டம்.
நாடு முழுவதும் போராட்டம். ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
புதுச்சேரியில் தெருக்களில் சுற்றித் திரியும் தெருநாய்களை அப்புறப்படுத்தாத புதுச்சேரி உள்ளாட்சித்துறையை கண்டித்து சமூக ஜனநாயக இயக்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் மக்கள் வாழும் பகுதிகளில் தெருநாய்கள் இல்லாத நிலையை உருவாக்கிட வேண்டும் எனும் உச்சநீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்திட வேண்டும், மக்கள் அனைவரையும் அச்சுறுத்தி வரும் தெருநாய்கள் மற்றும் வெறிநாய்கள் தொல்லையிலிருந்து மக்களை காத்திட வேண்டும், தெருநாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி சமூக ஜனநாயக இயக்கங்கள் சார்பில் உள்ளாட்சித்துறை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இயக்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் ஜெகநாதன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
நாய்க்கடி துரத்தி துரத்தி கடிக்குது, துரத்தி பார்க்கும் நகராட்சியே, வேடிக்கை பார்க்கும் கொம்யூன் பஞ்சாயத்து, வேடிக்கை பார்க்கும் சுகாதாரத்துறையே, வேடிக்கை பார்க்கும் கால்நடைத்துறையே, காப்பாத்து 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 காப்பாத்து. வேடிக்கை பார்க்கும் கால்நடைத்துறையே, வேடிக்கை பார்க்கும் சுகாதாரத்துறையே, வேடிக்கை பார்த்து பயனில்லை. நடவடிக்கை நடவடிக்கை. விலங்கு நல சட்டத்தை புது ஊசி போடு, ஊசி போடு, ரேபீஸ் ஊசி போடு. சுகாதாரத்துறையும் புதுச்சேரி அரசு உள்ளாட்சித்துறையும் வருவாய்த்துறையும் கால்நடைத்துறையும் நான்கும் இணைந்து மக்களுடைய உயிரை காக்கும் உன்னதமான இந்த விஷயத்தை தடுக்க வேண்டும். தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும். சொறி நாய்களை உடனடியாக இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும். வெறி நாய்களுக்கு தடுப்பூசி போட வேண்டும். இனப்பெருக்கத்தை தடுக்க வேண்டும். இதை உள்ளாட்சித்துறை செய்யாத காரணத்தால் ஏற்கனவே ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ளாட்சித்துறை அப்படி பண்ணுச்சு, இப்ப பண்ணல. அவங்களை பொறுத்தவரையிலும் உள்ளாட்சித்துறை இந்த விஷயத்தை செய்ய மறுக்குது. ஆகவேதான் இன்னைக்கு ஒரு அடையாளபூர்வமாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி இருக்கிறோம். அதற்கு அடுத்தாற் போல ஒரு மனு கொடுப்போம். மீண்டும் கொடுக்கலன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் ஒரு வழக்கு இது மேல தொடுப்போம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு தனியார் மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி அரியாங்குப்பம் பாஜக மாவட்ட இளைஞரணி சார்பாக இரத்த தான முகாம் கிருமாம்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் ஏற்பாடு செய்யப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் தலைமை தாங்கினார். மாநில இளைஞர் அணி தலைவர் இரத்த தான முகாமினை துவக்கி வைத்தார். அரியாங்குப்பம் இளைஞரணி மாவட்ட தலைவர் இன்பராஜ், மாவட்ட நிர்வாகிகள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் மாவட்ட தலைவர் சுகுமார் பாஸ்கல், இளைய பிரபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர் ஆடல் அரசன் விக்ரமன், இளைஞரணி மாநில துணைத் தலைவர் மகேந்திரன் தமிழரசன், கோகுல்ராஜ், இளைஞரணி மாநில செயலாளர் புகழேந்தி, பெருமாள், ராஜா, லோகேஷ், சந்தோஷ் மற்றும் இளைஞர் அணி நிர்வாகிகள் பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தொகுதியில் முன்னூறு பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை ஆணையை எதிர்க்கட்சி தலைவர் இரா சிவா வழங்கினார். புதுச்சேரி அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் மாநிலம் முழுவதும் முதியோர், விதவை, முதிர்கன்னிகள், கணவரால் கைவிடப்பட்டோர், திருநங்கைகள் என பத்தாயிரம் பேருக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி முதல்வர் அவர்களால் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் புதுச்சேரி அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் முதியோர், விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், முதிர்கன்னிகள், திருநங்கைகள் ஆகியோர் என முன்னூறு பயனாளிகளுக்கு உதவித்தொகைக்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி இன்று வில்லியனூர் சண்முகா திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான இரா சிவா கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு அரசின் உதவித்தொகைக்கான ஆணையை வழங்கினார். இதில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ் மற்றும் திமுக நிர்வாகிகள், பயனாளிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா ரொம்ப அண்ணா ஒரு நிமிஷம் அப்படியே இல்லையா அண்ணா? அது ஒரு குரூப் போட்டோ ஒன்று எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போ.
ஓசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் அங்கன்வாடி மையம் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சாய் ஜே சரவணகுமார் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் மூலம் அங்கன்வாடி அமைப்பதற்கு பொதுப்பணித்துறை மூலம் கட்டிடம் கட்டுவதற்கு திட்டம் தயாரிக்கப்பட்டு முப்பத்தி ஆறு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்து நூற்று பத்து ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு அதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய் ஜே சரவணகுமார் மற்றும் அவரது துணைவியாரும் திருபுவனை தொகுதி சமூக சேவையாளருமான திருமதி ஏ பி அண்ணா பிரபாவதி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் ஸ்ரீராம் சங்கர், பாஜக ஊசுடு ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் சாரங்கபாணி, ராஜேஷ், மணிகண்டன், அம்சா, சுப்பு, சிங்காரவேலன், சாலை பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சும்மா அதான் கொடுக்குறேன், வாங்க போறோம்.
டெண்டர் எடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு அடி அகலமும் முப்பத்தஞ்சு அடி அக நீளமும் உரிய ஒரு அங்கன்வாடி புதிய பில்டிங்கை நல்லா கட்டுறாங்க.
கரூர் தவெக கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த குடும்பங்களுக்கு புதுச்சேரி ரமா அறக்கட்டளை சார்பில் தலா இருபதாயிரம் ரூபாயை அதன் தலைவர் விக்கி என்கிற ராஜகணபதி வழங்கினார். கரூரில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அன்று தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் கலந்து கொண்டு பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் அப்பாவி பொதுமக்கள் நாற்பத்தி ஒரு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களுக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வரும் நிலையில் புதுச்சேரியில் இயங்கி வரும் ரமா அறக்கட்டளை சார்பாக அதன் தலைவரும் சமூக சேவையாளருமான விக்கி என்கிற ராஜகணபதி கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறியதோடு உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு இருபதாயிரம் ரூபாய் காசோலையையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஏழுமலை, திரைப்பட இயக்குனர் ரவி சுப்பிரமணியம், திரைப்பட விநியோக பிரிவு சென்னை வேல்ராஜ், வழக்கறிஞர் கார்த்திக் ஆகியோர் உடனிருந்தனர்.
இல்ல, முனியப்பன் கோயில் தாண்டிட்டேன்.